ஹாய் மக்களே, மீண்டும் ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டியுடன் நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். மக்களே, நம்ம எங்க வந்திருக்கோம்னா மாதவரம் பால் பண்ணைக்கு வந்திருக்கேங்க. இந்த இடத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ல மூலச்சத்திரத்துல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். மெயினா பட்ஜெட்ல லேண்ட் பார்த்துட்டு இருக்குங்க, பட்ஜெட்ல வீடு கட்டணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகும். மெயினா இது ஒரு மெயின் சென்டரான ஏரியா. சொல்ல போனா நம்ம மூலக்கடையில இருந்து 2 கிலோமீட்டர்ல வந்துடலாம், மணலிலிருந்து 2 கிலோமீட்டர்ல வந்துடலாம். மாதவரம் மெட்ரோ சொல்ல போனா பால் பண்ணையிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி டச் பண்ணிடலாங்க. ஜஸ்ட் ஒரு 5 நிமிட்ஸ் டிராவல்ல ஒரு அட்டகாசமான வீடுகளுக்கு மத்தியில மெயினாக பட்ஜெட்ல பாக்குறவங்க இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க, முழுமையா விலாவரியா பார்த்துருவோம். ஒரு சூப்பர் லெவல் ப்ராப்பர்ட்டி, சுத்தி வீடு, சென்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, சிஎம்டி அப்ரூவ்டோட அமைஞ்சிருக்குது. வாங்க, A to Z விலாவரியா பார்த்துருவோம். மக்களே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் சரௌண்டிங் பாருங்க, எவ்வளோ அழகான வீடுகள் நிறைஞ்ச பகுதி. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடுங்க. இந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய 30 ஃபீட் ரோடு, ட்ரைனேஜ் வசதி வந்துருச்சு, அண்டர் கிரவுண்டில் மெட்ரோ வாட்டர் வந்துருச்சு, 3 பேஸ் இபி வந்துருச்சு. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 to 9 பேர் மட்டும் கொண்ட ஒரு சின்ன லேஅவுட் தாங்க. நீங்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு அழகான ரோடு, தனி ரோடு உங்களுக்காகவே. வாங்க, எல்லாமே விலாவரியாக பார்த்துருவோம். மக்களே, இதுதாங்க ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுங்களா? தனி ரோடு, 20 அடி 20 ஃபீட் ரோடு, தனி ரோடு. வெறும் 8 பேர் மட்டும் தாங்க நீங்கள் யூஸ் பண்ண போறீங்க. இது வந்து இது எக்ஸ்டெண்ட் ஆகி வெளியே போகாது. மொத்தமே இந்த பக்கம் ஒரு 4 பேர், இந்த பக்கம் ஒரு 4 பேர் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நார்த் அண்டு சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடு. இங்கே பாருங்க, சென்டரில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி. சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடு, சென்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனான ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வெறும் சதுரடி 7300 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா 700 சதுரடி தாங்க நம்மள்ட்ட விற்பனைக்கு இருக்குது. 700 800 இந்த சதுரடிகளில் தான் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு 700 சதுரடியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா வருங்க. 800 சதுரடியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 57 லட்ச ரூபா வருதுங்க. சிஎம்டிஏ அப்ரூவோட இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் 700 சதுரடியில் நீங்கள் 70 லட்ச ரூபாயில டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட வீடு கட்டிடலாம். 800 சதுரடியில் பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபாயில நீங்கள் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு புது வீடு கட்டிடலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல லொக்கேஷனில் தனி வீடாகவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதில் கட்டி வாடகைக்கு வர்றதுனால ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகுங்க. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மாதவரம் ஒரு 3 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். நம்ம கொடுங்கையூர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மணலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மூலக்கடை ஒரு 2.5 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்ல லொக்கேஷனில் சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே எல்லா விஷயங்களும் அம்யூனிட்டிஸோட ஒரு அருமையான ஒரு ரெசிடென்டியல் ஏரியாவில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. நான் உங்கள் ஜாகிர். மெயினாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. நான் உங்கள் ஜாகிர்.